வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் மின்னலே நீ வந்ததேனடி. கதைக்குள்ள போலாமா? சித்ரா, இந்தா நீ கேட்ட சாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் பாரு, ஓடிவா ஓடிவா என்று கத்தி கொண்டு வாசலில் வண்டியை நிறுத்திய தினேஷ் அதிலிருந்த காய்கறி மளிகை சாமான் பேக்குகளை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான். அவசரமாக வாசலுக்கு ஓடி வந்த சித்ரா அவனிடம் ஏதோ கூற வாயெடுக்க, சித்ரா நாம நினைச்ச மாதிரி இல்ல, இந்த ஊர்ல கோயம்புத்தூரை விட எல்லா வேலையும் கம்மியா தான் இருக்குது என்று உற்சாகமாக அவளிடம் பேக்கை நீட்டியவன் வாசலில் ஏதோ புதிய லேடிஸ் செப்பல் இருப்பதையும் கேட் அருகில் புதிதாக ஒரு ஸ்கூட்டி நிற்பதையும் கவனித்து அவளை சந்தேகமாக பார்த்தான். சித்ரா, யாராவது வந்திருக்காங்களா என்று பரபரப்பாக கேட்டவனை குறும்பாக பார்த்த சித்ரா, ஆமாங்க, உங்க ஆபீஸ்ல இருந்து வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி டீம் மேனேஜரா இருந்தவங்களாம். அவங்க வேலையை விட்டுட்டு பாம்பேக்கு போறதால அந்த ஃபைல்ஸ் எல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு விவரத்தை சொல்ல சொல்லி உங்க பாஸ் சொன்னாராம். அவங்க நாளைக்கே ஊருக்கு போறதால இன்னைக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு சண்டே, நாமளும் ஊர்ல இருந்து வந்துட்டோம்னு கேள்விப்பட்டாங்களாம், அதுதான் பார்க்க வந்திருக்காங்க. அடியே, அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லக்கூடாது, அப்படியே இடிச்ச புலியா நிக்கிற. என்ன வாயை திறக்க விட்டாதானே, என்னத்த வாயை திறக்க விட்டாதானே, தள்ளு என்று வேட்டியை சரி செய்து கொண்டு முகத்தை ஒரு தரம் ஜன்னல் கண்ணாடி கதவில் பார்த்துவிட்டு உள்ளே சென்றான். வீடு வேற இன்னும் எந்த சாமானும் அடுக்காம கொள்ளாம அப்படி அப்படியே இருக்கு என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டு உள்ளே சென்றவன், வாங்க மேடம் வாங்க என்று சிரித்த முகத்துடன் கடகடவென உள்ளே செல்ல சோஃபாவில் லேப்டாப்புடன் அமர்ந்திருந்த அந்த பெண்ணை பார்த்து சற்று நேரம் அதிர்ந்து நின்றான். அவள் வேல்விழிகள் தினேஷை பார்த்து சற்று விரிந்தது. இவ இவ இவளை நான் பார்த்திருக்கனே போன ஜென்மத்துல, இல்ல இல்ல இந்த ஜென்மத்துலதான், 6 வருஷம் முன்ன. இந்த கண்ணு நான் பார்த்து மயங்கின அந்த கருவண்டு கண்ணு, அந்த அழகான மூன்றாம் பிறை நெத்தி, அதுல சுருண்டு விழற அவ தலைமுடி, சங்கு போல கழுத்து, அந்த வழவழப்பான காதுல தொங்குற அந்த சின்ன ஜிமிக்கி, 7ஆம் நம்பரை கவுத்து போட்ட மாதிரி இருக்கும் நேர்த்தியான மூக்கு, மெலிதான அந்த சிவப்பான உதடு, அதுல முத்துக்களை சீரா அடுக்குன மாதிரி பல்வரிச. அவ அன்னைக்கு பார்த்து வெக்கத்தோட சிரிச்சப்ப நான் அதுல மயங்கினேன் அந்த நொடி பொழுது. ஆனா ஆனா இப்ப அந்த பவழ அந்த மாதிரியான ஒரு சிரிப்பு இல்லையே, அந்த கண்ணுல அப்படி ஒரு வெக்கம் இல்லையே, முகத்துல ஏதோ குறையுதே, என்ன அது என்று யோசித்துக் கொண்டே அவள் அருகில் வந்தவன், நீங்க நீங்க பானுப்பிரியா தானே என்றான் தடுமாறிக்கொண்டு. ஆமா நான் தான், நீங்க தினேஷ் தானே? நீங்க தான் இந்த கம்பெனியில புது மேனேஜரா என்று அவள் கேட்பதற்குள் ஆமா என்பது போல் தலையை ஆட்டிவன் அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே உட்காருங்க என்றான். இதை பார்த்த சித்ரா தனது கணவனை அதிசயமாக பார்த்து கொண்டு, என்னங்க இருங்க, நான் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன் என்று கூறிவிட்டு உள்ளே சென்றாள். அதை ஒன்றும் கவனியாத தினேஷ், நீங்க இந்த கம்பெனில தான் வேலை பார்த்தீங்களா? எப்ப வந்தீங்க கோயம்புத்தூர்ல இருந்து என்று கேட்டுக்கொண்டு எதிரில் இருந்த சிங்கிள் சோஃபாவில் அமர்ந்தான். பானுப்பிரியா அமைதியாக எதிரில் இருந்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள். நான் இங்க வந்து 6 வருஷம் ஆகுது. ஓ, அப்பவே வந்துட்டீங்களா என்ற தினேஷின் குரலில் சற்று கடுமை தெரிந்தது. அவனை நிமிர்ந்து ஒரு நிமிடம் பார்த்தவள் டக்கென தலையை குனிந்து கொண்டு லேப்டாப்பினை ஓபன் செய்து அதை ஆன் செய்து கொண்டே, பாஸ் உங்களை போய் இன்னைக்கு பார்த்துட்டு இந்த ஃபைல் சம்பந்தப்பட்ட விவரத்தை எல்லாம் சொல்ல சொன்னாரு. நீங்க பாருங்க, எதனா டவுட்னா கேளுங்க, நான் நாளைக்கு பாம்பே போயிடுவேன் என்று அதை அவனிடம் நீட்டினாள். அதை வாங்கி பேருக்கு அதை பார்த்து கொண்டிருந்தாலும் அவனது நினைவுகள் அவளை முதன் முதலில் பார்த்த அந்த நிகழ்வில் தான் சென்றிருந்தது. அப்ப பொண்ண மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அவரை பார்த்தாலே தெரியுது என்று தரகர் கிண்டலாக கூற தினேஷிற்கு வெட்கம் பிடுங்கியது. இதை பார்த்து அனைவரும் சிரிக்க தலையை குனிந்து கொண்டு அலங்காரத்துடன் அமர்ந்திருந்த பானுப்பிரியா அவனை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு லேசாக புன்னகை செய்தாள். இதை கவனித்த தினேஷின் மனது 1000 ரக்கைகள் முளைத்து வானத்தில் உல்லாசமாக பறக்க ஆரம்பித்தது. இந்த அழகி மட்டும் பொண்டாட்டியா வந்துட்டா எனக்கு எந்த வரதட்சணையும் வேண்டாம். இவ காலம் புறா நம்ம கூட இருந்தா அதை விட வேற என்ன இருக்கு? ஆனா அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு அவளா சொன்னா நல்லா இருக்குமே. அத அவ வாயால கேட்டுட்டா என்னை விட பாக்கியசாலி வேற யாரும் இருக்க மாட்டான் என்று அவன் நினைத்து கொண்டிருக்க, சரி சரி அம்மாடி பானு, நீ என்ன சொல்ற என்று அந்த தரகர் மீண்டும் பானுமதியை குறும்பாக பார்த்தார். அவள் அமைதியாக தலையை குனிந்து கொண்டு சிரிக்க, இப்படி சிரிச்சா என்ன அர்த்தம், வாயை திறந்து சொல்லு என்றார் தரகர். அவள் வெட்கத்தோடு தலையை ஆட்ட அந்த தரகர் அவளை விடுவதாக இல்லை. என்னம்மா தலையை ஆட்டுற என்று அவளை கேலி செய்ய அவள் படும் அவஸ்தையை பார்த்த தினேஷிற்கு தரகரின் பேரில் கோபம் பொத்து கொண்டு வந்தது. அவன் அவரை முறைத்துக் கொண்டிருப்பதை பார்த்த தினேஷ் தந்தை, சரி சரி பொம்பளை குழந்தை வாயை திறந்து எப்படி சொல்லுவா, அம்மாடி நீ எழுந்து உள்ள போமா, அவர் கிடக்குறாரு, தரகரே அமைதியா இருங்க என்று சிரித்து கொண்டே தரகரை பார்த்து கையை காட்டினார் நடேசன். அவரை ஒரு தரம் நிமிர்ந்து பார்த்த பானுப்பிரியா கண்ணாலேயே அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு வெட்கத்தோடு எழுந்து கடகடவென உள்ளே செல்ல மீண்டும் அந்த கூட்டத்தில் சிறிய சிரிப்பு சத்தம் சலசலத்தது. தினேஷ் அவளை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தான். சரி, பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டா பேச வேண்டியது என்ன இருக்கு தரகரே? எங்களுக்கு பொண்ண பிடிச்சிருக்கு, சம்மந்தி முகத்தை பார்த்தா எங்க பையன் அவங்களுக்கும் பிடிச்சிருக்குதுன்னு தான் நினைக்கிறேன் என்றார் நடேசன். என்ன சம்மந்தி அப்படி கேட்டுட்டீங்க? இந்த புள்ளை யாருக்கு தான் பிடிக்காது என்றார் பானுவின் தந்தை கோபால் உற்சாகத்தோடு. அப்ப என்ன, நீங்களே சம்மந்தின்னு முறை வச்சு பேசிட்டீங்க, அப்ப உங்களுக்குள்ள இந்த குடுக்கல் வாங்கல். தரகரே போதும் நிறுத்துங்க, என்னத்த கொடுக்கல் வாங்கல்? அவங்க பொண்ணை கொடுத்தா நாங்க தாராளமா கட்டிட்டு போறோம், மத்தபடி வேற எதுவும் வேணாம்.
என்று நடேசன் சிரிக்க அனைவரும் சிரித்தனர். அப்ப நாங்க ஊருக்கு போய் நல்ல நாளா பார்த்து குறிச்சு அனுப்புறோம். நீங்க நிச்சயத்துக்கு எந்த நாள் தோதுபடுமோ சொல்லிவிட்டா நாங்க மண்டபம் பார்க்க வசதியா இருக்கும் என்றார் நடேசன். ஆமா, அப்படியே பொண்ணுக்கு புடவை எடுக்கணும், நகை எடுக்கணும், கொஞ்சம் சீக்கிரமா சொன்னா நல்லா இருக்கும் என்றாள் தினேஷின் தாய் மீனா. ஆமா ஆமா, நகை புடவெல்லாம் பொண்ணுக்கா இல்ல என்று நடேசன் அவளை பார்த்து கிண்டலாக சிரிக்க, போதுங்க, எப்போ உங்களுக்கு கிண்டல் தான் என்று முறைத்தாள் மீனா. இதை பார்த்து மீண்டும் அனைவரும் சிரிக்க, அவங்க பிரச்சனை அவங்கவங்களுக்கு, பொம்பளைங்களே அப்படித்தானே என்று சிரித்தார் கோபால். அப்ப உங்க வீட்லயும் அப்படிதான் சொல்லுங்க என்று நடேசன் சிரிக்க, கோபாலின் மனைவி வெட்கத்தோடு எழுந்து, நான் போய் பந்திக்கு ஏற்பாடு பண்றேன் என்று சிரித்து கொண்டே உள்ளே ஓடினாள். அனைவரும் மகிழ்ச்சியோடு சாப்பிட அமர தினேஷின் கண்கள் மட்டும் உள்ளே ஓடிய பானுப்பிரியாவை தேடிக்கொண்டிருந்தது. ஒரு வாரம் சென்றும் பெண் வீட்டில் இருந்து எந்த தகவலும் வராததால் மிகவும் குழம்பிக் கொண்டிருந்த நடேசன் தரகருக்கு போன் செய்ய அவர் கூறிய வார்த்தைகள் அவருக்கு மட்டுமின்றி தினேஷிற்கும் மீனாவிற்கும் மிக்க ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்தது. என்னங்க சொல்றீங்க? அந்த பொண்ணுக்கு நம்ம பையனை பிடிக்கலையாமா? அன்னைக்கு அவ அப்படி எதுவும் சொல்லலையே. நாம எல்லாம் கேட்டப்ப சிரிச்சுக்கிட்டு தானே பிடிச்சிருக்குன்னு தலையாட்டினா. ஆனா மீனா, இந்த காலத்து பசங்களே இப்படிதான். அவங்க மனசுல என்ன இருக்கு என்ன எதுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியாது. எல்லாம் வயசு கோளாறு தான். பார்க்க லட்சணமா இருக்கா, பசங்க சும்மாவா இருப்பானுங்க? லவ் ஜவ்வுன்னு பின்னாடியே சுத்தி இருப்பானுங்க. இவளும் எவன்கிட்ட மனசு கொடுத்தாலோ. நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுதே. ஏதோ பெத்தவங்களுக்காக கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அவளும் வேதனைப்பட்டு நம்ம பையனையும் வேதனைப்படுத்தாம இப்பவே சொன்னாலே எல்லாம் நல்லதுக்கு தான் வீடு என்று வெளியே சென்றார் நடேசன். தினேஷின் கனவு கோட்டை சுக்கு நூறாக சிதற, என்கிட்ட என்ன குறைய பார்த்தாளாம் அவ? காலேஜ் படிக்கும் போதும் வேலைக்கு போகும் போதும் எத்தனையோ பொண்ணுங்க என்கிட்ட காதல சொல்லியிருக்காங்க. அவங்களெல்லாம் நிராகரிச்ச இந்த மனசு இந்த பொண்ணு கிட்ட மயங்கிடுச்சு. ஆனா அந்த திமிரு பிடிச்சவளுக்கு என்ன பிடிக்கலையாமா? என்னை விட வேற எந்த பேரழகனை அப்படி அவன் மனசுக்கு பிடிச்சிருக்கான்? பெரிய இவளாட்டம். அதுக்கு எதுக்கு அன்னைக்கு வந்து அப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு சிரிக்கணும், நம்மள ஓரக்கண்ணால பாக்கணும்? ச்சே, இந்த பொண்ணுங்களே இப்படிதான் என்று மனதில் புழுங்கினான் தினேஷ். மேடம் இந்தாங்க காஃபி என்று சித்ராவின் குரலை கேட்டு திடுக்கிட்டவன் சித்ரா அவளுக்கு காஃபியை கொடுத்து கொண்டிருப்பதை பார்த்து, எடுத்துக்கோங்க பானு என்றான். அவள் அமைதியாக ஒரு கப்பை எடுக்க சித்ரா அவனுக்கு ஒரு கப்பை கொடுத்து விட்டு, நீங்க பேசிட்டு இருங்க, நான் 10 நிமிஷத்துல டிஃபன் ரெடி பண்ணிடுறேன் என்றாள். இல்ல இல்ல, நான் உடனே கிளம்பணும், நாளைக்கு ஊருக்கு போக எல்லாம் பேக் பண்ணணும், வேலை இருக்கு என்றாள் பானு அமைதியாக. பரவாயில்ல மேடம், என் ஒய்ஃப் பொங்கல் நல்லா செய்வாங்க.
இல்ல சார், பரவாயில்ல, நீங்க ஃபைல பார்த்துட்டா நான் கிளம்பிடுவேன். ஆ ஓகே என்று காஃபியை குடித்துவிட்டு மீண்டும் லேப்டாப்பை பார்த்தான் தினேஷ். பானுவும் காஃபியை குடித்துவிட்டு ட்ரேயில் கப்பை வைக்க சித்ரா அவைகளை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். அவள் சென்றதும் பானுவை பார்த்த தினேஷ், மேடம், பாம்பேக்கு எதுக்கு போறீங்க? உங்க ஹஸ்பண்டுக்கு அங்க வேலை? இல்ல, எனக்கு தான் அங்க வேலை கிடைச்சிருக்கு, அதுதான் என்றாள் பானு தலையை குனிந்து கொண்டு. அவள் குரலின் நடுக்கத்தை கவனித்த தினேஷின் மனதில் முதன் முதலாக ஒரு சந்தேகம் தோன்ற அப்பொழுதுதான் அவள் கால்களை கவனித்தான். அதில் மெட்டி இல்லை. கழுத்தில் ஒரு மெலிதான தங்கச் செயின் இருக்க அதன் டாலர் வெளியே தொங்கிக் கொண்டிருந்தது. நெற்றி வகிடில் குங்குமம் இல்லை. அவன் சந்தேகம் வலுப்பட அதை தெளிவுபடுத்திக் கொள்ளும் ஆர்வத்தோடு அவன் அவளை மெதுவாக அழைத்தான். பானு, உங்க ஹஸ்பண்ட் என்று அவன் கேட்பதற்குள், அவர் இப்ப இல்ல, அவர் இறந்து 5 வருஷம் ஆகுது என்றாள் டக்கென தலையை நிமித்திய பானு. பானு, என்ன சொல்றீங்க என்று அதிர்ந்து அவளை பார்த்தவன் மனதில் பரிதாபம், கவலை, வேதனை அனைத்து உணர்ச்சிகளும் தோன்றியது. 6 வருடங்களுக்கு முன்னால் அவளை பெண் பார்க்க சென்றதும் பிறகு அவள் தன்னை மறுத்த கோபம் கூட அவனுக்கு மறைந்து விட்டது. இந்த அழகிக்கு இப்படி ஒரு நிலைமையா? அதுதான் அவ முகத்துல அந்த கலையே இல்லையா? ஏதோ ஒரு சோகம், ஒரு சின்ன கோடு போல இருக்கா என்று யோசித்தவன், சாரி பானு, என்னாச்சு என்று பரிதாபமாக கேட்டான். லேசாக புன்னகை செய்தவள், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவருக்கு விதி முடிஞ்சு போச்சு, போயிட்டாரு. அதுக்கு உடம்பு சரியில்லை அது இதுன்னு ஒரு சாக்கு, அவ்வளவுதான் என்றாள் சாதாரணமாக. இந்த நிலைமையிலையும் இவ மனசுல தைரியத்தை பாரு. ஒருவேளை நமக்காக அப்படி நடிக்கிறாளா? திமிரு பிடிச்சவ, அன்னைக்கு நம்மள வேண்டான்னு சொல்லிட்டா, இப்ப இப்படி ஆனதும் அந்த சோகத்தை அவளால வெளியில காட்டிக்க முடியல என்று நினைத்த தினேஷ், நீங்க அன்னைக்கு தப்பான முடிவு எடுத்ததால தானே உங்களுக்கு இப்ப இந்த நிலைமை என்று பட்டென்று கேட்டுவிட அவனை ஒரு நிமிடம் அதிர்ந்து பார்த்தவள் பின்பு சமாளித்து கொண்டு, அதெல்லாம் ஒண்ணு இல்ல தினேஷ், இதை இப்படி நினைச்சு பாருங்க, எனக்கு இப்படி ஆகணும்னு விதி இருக்கும்போது உங்களை நான் கட்டிட்டு இருந்திருந்தா என்ன ஆகி இருக்கும் என்று லேசாக புன்னகை செய்தாள். தினேஷ் அவள் பதிலில் சற்று ஆடித்தான் போனான். ஆமா, இவ சொல்றதும் ஒரு விதத்துல சரிதான் என்று வேர்த்திருந்த நெற்றியை துடைத்து கொண்டு, அப்ப நீங்க இப்ப தனியாதான் இருக்கீங்களா? குழந்தை? ஆ இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெட்ட குழந்தைங்க. அவங்க வயத்துல இருக்கும் போதே அவங்க அப்பா போயிட்டாரு. ஓ கடவுளே, இப்ப அந்த குழந்தைங்களை பாத்துக்கிட்டு உங்க வேலையும் பாத்துக்கிட்டு ரொம்ப கஷ்டம் இல்ல பானு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பழகிடுச்சு. அவரு போனதும் அந்த வேலையை எனக்கு கொடுத்தாங்க. அப்புறம் பினான்சியலா எந்த பிரச்சனையும் இல்ல. என் குழந்தைங்களை எங்க அம்மா அப்பா கிட்ட விட்டுட்டு நான் வேலைக்கு போறேன். இப்ப எனக்கு இதை விட பாம்பேல நல்ல வேலை கிடைச்சிருக்கு. குழந்தைங்களையும் அங்கேயே படிக்க வைக்க ஏற்பாடு பண்ணியிருக்கேன் என்று அமைதியாக கூறினாள்.
அவள் பேச்சிலும் நடத்தையிலும் அவளை எந்த கேலியும் பரிதாபமும் வீண் வம்புகளும் பாதிக்காது என்பதை புரிந்து கொண்டான் தினேஷ். அந்த அளவு அவள் பக்குவப்பட்டிருப்பதை கவனித்தவன் சற்று நேரம் அமைதியாக லேப்டாப்பை பார்த்து கொண்டிருக்க, சரி அப்ப நான் கிளம்பட்டுமா, நேரமாகுது என்று வாட்சை பார்த்தாள் பானுப்பிரியா. ஆ ஓகே, ஆனா பானு எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் 6 வருஷமா மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு, அதுக்கு மட்டும் பதில சொல்லிட்டு. என்ன என்பது போல் அவனை பார்த்தாள் பானு. அன்னைக்கு நீங்க எதுக்காக என்ன பிடிக்கலன்னு சொன்னீங்க, அந்த காரணத்தை மட்டும் என்று அவன் கேட்டுக்கொண்டிருக்க அவனை கேலியாக பார்த்த பானுப்பிரியா ஏதோ கூற வாயெடுத்தாள். அதற்குள் சித்ரா வெளியே வருவதை பார்த்து அமைதியாகினாள். என்ன மேடம் கிளம்பிட்டீங்களா? சாப்பிட்டு போக சொன்னா வேண்டான்னு பிடிவாதமா கிளம்பிட்டீங்க. நாம ஊரு ஆளுன்னு சொல்றீங்க, ஒரு வேலையாவது இருந்து கையை நினைச்சா நல்லா இருக்கும் என்று கூறிக்கொண்டு சித்ரா அவள் அருகில் வர, இருக்கட்டும் பரவாயில்ல. ஆமா உங்களுக்கு எத்தனை பசங்க? 2 பசங்க, ஊர்ல அம்மா கிட்ட இருக்காங்க. இங்க எல்லாம் செட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வருவாங்க, அது வரைக்கும் அங்க விட்டு வச்சிருக்கேன். வாளுங்க, அவங்கள வச்சுக்கிட்டு ஒன்னும் ஏற கட்டி சரி செய்ய முடியாது என்று சிரித்தாள் சித்ரா. பசங்கன்னா அப்படித்தான். சரி நான் கிளம்புறேன் என்று சிரித்து கொண்டே பேக் எடுத்துக்கொண்டு வெளியே நடந்தாள் பானு. இதற்குள் குக்கர் சத்தம் வர, இதோ வந்துடுறேன் என்று உள்ளே ஓடினாள் சித்ரா. இவர்கள் பேச்சில் ஒன்றும் மனதை செலுத்தாத தினேஷ் ஓடி சென்று பானுவின் முன்னால் நின்றான். பானு, நீங்க தயவு செஞ்சு அந்த காரணத்தை சொல்லுங்க பிளீஸ் என்றான் சற்று ஆத்திரமாக. அவனை கேலியாக பார்த்த பானுப்பிரியா, நீங்க ரொம்ப உயரமா இருக்கீங்கல்ல, அதனாலதான் பிடிக்கலன்னு சொன்னேன், போதுமா என்றாள் கன்னத்தில் குழி விழ சிரித்து கொண்டு. பானு போதும் விளையாட்டு, தயவு செஞ்சு சொல்லுங்க. தினேஷ் என்ன இது, எப்போ நடந்து முடிஞ்ச விஷயம், அதுக்காக இப்ப எதுக்கு வீண் பிடிவாதம்? அதெல்லாம் முடியாது. சரி இப்ப தெரிஞ்சுக்கிட்டே தான் ஆகணுமா என்று ஸ்கூட்டியிடம் சென்ற பானு அதில் தனது ஹேண்ட்பேக்கை மாட்டிவிட்டு சாவியை போட்டுவிட்டு அதில் ஏறி அமர்ந்தாள். வண்டியை ஸ்டார்ட் செய்தவள் ஆர்வமாக தன்னை பார்த்து கொண்டிருந்த தினேஷை பார்த்து, அன்னைக்கு நம்ம ஜாதகத்தை வச்சு நிச்சயத்துக்கு நாள் குறிக்க ஜோசியரை வர வச்சாங்க எங்க அம்மாவும் அப்பாவும். அந்த ஜோசியரு என் ஜாதகத்துல ஏதோ தோஷம் இருக்கு, அதனால என்ன கட்டிக்க போறவரு ரொம்ப நாள் இருக்க மாட்டாருன்னு சொன்னதும் அவங்க கலங்கிட்டாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரியக்கூடாதுன்னு அவங்க பேசிக்கிட்டாலும் அதை நான் கேட்டுட்டேன். அதனாலதான் கல்யாணத்தை நிறுத்திட்டேன். அதனால என்று தினேஷ் அவளை பார்க்க, ஆமா தினேஷ், என் மனசுக்கு பிடிச்ச நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், என்னால உங்களுக்கு ஒன்னும் ஆகிடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஜாதகத்துல சொன்னது உண்மையா பொய்யா, அதை நம்பலாமா வேண்டாமான்னாலாம் நான் அப்ப யோசிக்கல. எனக்கு அந்நேரம் மனசுல பட்டது இதுதான், அதனாலதான் உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். நான் அதுக்கப்புறம் கல்யாணமே வேண்டான்னு தான் இருந்தேன். ஆனா விதி, எங்க அம்மா அப்பா பிடிவாதமா என்ன வேற ஒரு. சரி நான் வரேன் என்று விற்றென்று அவள் செல்ல அவளை அதிர்ந்து பார்த்து கொண்டு நின்றான் தினேஷ்.
இத்துடன் மின்னலே நீ வந்ததேனடி கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.